Lights on. வணக்கம். திங்கக்கிழமை வந்த உடனே நம்ம எல்லாருமே இப்போ ஒரு ஆர்வம் ஆயிட்டோம்.
எப்படி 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 எப்படி
ஒரு மண்டே மோட்டிவேஷன் நமக்கு ஒரு உற்சாகத்தை தருங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு மட்டுமில்லை, எனக்கு இருக்குது. இப்போ நான் லண்டன், துபாய் போயிருந்த போது நான் சந்தித்த அதிக நபர்கள், குறிப்பாக அங்கே ஆசிரியர் பணியில் இருக்கின்ற பெ பெருமக்கள் எல்லாரும் இந்த மண்டே மோட்டிவேஷன் நாங்கள் தொடர்ந்து பார்க்குறோம், எங்களுக்கு அது ஒரு உற்சாகத்தை தருது அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தூக்க மருந்து கேள்விப்பட்டிருக்கோம். தூக்கம் வரலைன்னா சாப்பிட்றதுக்காக தூக்க மருந்துன்னு கேள்விப்படுறோம். ஊக்க மருந்துன்னு உண்டா? அது மருத்துவ ரீதியாக இருக்கலாங்க, அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. வாலி சொல்லுவார்ல, ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்கு விற்பவர் கூட தேக்கு விற்பவராக மாறலாம். எனக்கு புரியலைங்களா? எளிமையாக சொல்கிறேன். யாராவது நம்மளை நீ பெரிய ஆளாக வருவப்பா அப்படின்னு சொல்கிறப்ப நான் ஊக்கு தான் விற்றுக்கிட்டு இருக்கேன்னு வச்சிங்களேன், நீ நல்லா முயற்சி பண்ணேன்னா பெரிய ஆளாக வரலான்னு ஒரு வார்த்தை சொன்னால் தேக்கு மரம் வைக்கிற அளவுக்கு என்னுடைய வியாபாரத்தை நான் பெருக்கிடுவேனா.
உன்னால் முடியும் தம்பி தம்பி.
விளக்கு திரியை தூண்டிவிடக்கூடிய ஆட்கள் தான் நமக்கு தேவை. இப்போ நான் சமீபத்தில் ஒரு இது படித்தேங்க, ஒரு பேச்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு எளிமையான ஒருத்தர் பேசுகிறாரு. என்ன அப்படின்னா, குளவி கூடு கட்டுறதை பார்க்குறோம். நம்ம வீடுகளில் குளவி, தேனி இல்லை, குளவி கூடு கட்டுறதை பார்க்குறோம். அந்த குளவி கூடு கட்டுறதுடைய நோக்கம் என்ன?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அது தன்னுடைய இனத்தை பெருக்குவதற்காக செய்கிறது. குறிப்பாக ஆண் குளவி பெண் குளவியில பெண் குளவி தான் கூடு கட்டுமாமுங்க. வழக்கமாக குருவிகள்ல ஆண் குருவி கூடு கட்டும். இதில் வீட்டில் இருக்கக்கூடிய செங்குளவி இருக்குல்ல, அதுதான் முதல்ல கூடு கட்டுமா. எப்படி கூடு கட்டுமா? வீட்டில் முதல்ல இடம் பார்த்துட்டு போகுமா. எங்கேயாவது நம்முடைய அந்த வீட்டினுடைய உயரமான விட்டங்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த மரங்களை பார்த்துட்டு போகுமா. போயிட்டு நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த களிமண் இருக்கு இல்லையா, செம்மண், அதில் போய் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய வாயில் அந்த இதை எடுத்துகிட்டு வருமா, சகதி எடுத்துகிட்டு வருமா. எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு கூட்டை உருவாக்குமா. உருவாக்கி முடித்த பிறகு இப்போ அதுக்கான முட்டையிடுற பருவத்துக்கு முன்னாடி செய்கிற வேலை என்ன தெரியுமா? நல்லா விளைஞ்சிருக்கக்கூடிய நிலத்துல அந்த பயிர்களுக்கு நடுவே இருக்கக்கூடிய ஒரு புழுவை பிடிச்சிட்டு வருமாங்க. அந்த புழுவை எப்படி நீங்க உயிரோட பிடிச்சிட்டு வருமா? எப்படி பிடிச்சிட்டு வரும்னா, போன உடனே அந்த புழுவை அப்படி பார்த்துட்டு அதை தன்னுடைய கொடுக்க வச்சு ஒரு கொட்டு கொட்டின உடனே என்ன ஆகுமா, அது அப்படியே ஒரு மயக்க நிலைக்கு போயிருமா அந்த நீளமான பச்சை புழு.
இப்போ அந்த புழுவை தான் வாயில் கவ்விட்டு வரும். நல்லா கவனிச்சுக்கோங்க, அது சாப்பிட போகிறதில்ல. இதை அப்படியே கொண்டு வந்து தன்னுடைய கூட்டுக்குள்ளே வைக்குமா. எதுக்கு தெரியுமா? இப்போ இந்த கூட்டுக்குள்ளே நீளமான அந்த புழு, பச்சை புழுங்க, இந்த இவ்வளோ பெருசு இருக்கும், அப்படி இருக்கும். நீங்கள் தேனி கூட்டை அப்படி உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ள புழு இருக்கிறத பார்க்கலாம். நானே பார்த்து பயந்துருக்கேன், இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்னு நினச்சிருக்கேன். இப்போ இந்த புழுவை கொண்டு வந்து வச்சிருச்சுங்களா, இந்த புழுவில் தன்னுடைய முட்டைகளை அங்கங்கே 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 அப்படியே சொருகி வைக்குமாங்க. சொருகி வச்சுட்டு அந்த கூட்டை மண் வச்சு பூசிட்டு தான் வேலையை பார்க்க போயிடுமா. அதனுடைய வேலை முடிஞ்சது. இப்போ அது முட்டையிடுச்சுல்ல, அதுலேருந்து வரக்கூடிய அந்த குஞ்சுகள் அதுக்கு உணவு எது தெரியுமா? அது புழுவாக தான் வெளியே வரும். இந்த ஏற்கனவே ஒரு பச்சை புழு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை அது சாப்பிட்டு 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 வளர்ந்து ஒரு நாளைக்கு குளவியான பிறகு அதை பொத்துக்கிட்டு வெளியே வருவாங்க. எப்படி கோழி அந்த குஞ்சு முட்டையை உடச்சிக்கிட்டு வெளியே வருதோ, நம்மளா உடைச்சா ஆம்லேட்டு ஆஃப் பாயிலு.
ரெண்டு ஆம்லெட்டு.
இப்போ பாருங்க, ஒரு சாதாரண உயிர்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த உயிர் எத்தனை விஷயங்களை தேர்ந்தெடுக்குது. அது கூடு கட்டுகிறது, தன்னுடைய வாரிசுகளுக்கு உணவை தேடுகிறது, அதிலே அந்த உணவு கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு அதை கொத்தி அதுக்கு வந்து பதப்படுத்துது, பிறகு அதில் தன்னுடைய வாரிசுகளை வளர்க்கிறது. இதை பார்க்குறப்ப நமக்கு என்ன தோணுது? இதுக்கே இவ்வளவு முயற்சி இருந்தா நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணணும். ஔவையார்ட்ட ஒருத்தர் வந்து கேட்டாராம், கம்பர் அளவுக்கு உங்களால் பாட்டு பாட முடியாதா அப்படின்னு. அந்த அம்மா சிரிச்சாங்களா, அப்படிலாம் இல்லை, அவர் அவர் அளவுக்கு பாடினா நான் என்ன அளவுக்கு பாட மாட்டேனா? உலகத்தில் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அதன் அதனுடைய திறமைக்கு ஏற்ற தகுதி இருக்கிறது. உதாரணமாக குருவி இருக்கே, தூக்கணாங்குருவி, அது கட்டுகின்ற கூடு போல ஒரு கூட்டை யாரும் கட்ட முடியாது. தேன் கூட்டை கட்டுகின்ற தேனீக்கள் அதை போல யாரும் உருவாக்க முடியாது. ஆயிரம் அறைகளை சாம்பர்ஸ் கொண்ட அது. சிலந்தி தானே ஒரு வலையை உருவாக்கும், அதில் பிற உயிர்கள் மாட்டுமே தவிர இது மாட்டாது. அதே போல குளவி தானாக கூடு கட்டி குஞ்சு பொரிக்கும். அதனால் இந்த உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்தகுதி உண்டு. வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்யறிதால் யாம் பெரிதும் வல்லோமே என வலிமை சொல்ல வேண்டாங்கான், எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது. இதுல கரையானை கூட விட்டுட்டேங்க. இந்த கரையான் இருக்கே, அது எப்படி புத்து கட்டுதுங்கிறத பாருங்க. பாம்பெல்லாம் ஒன்றும் புத்து கட்டாது. அப்ப இந்த ஒவ்வொரு உயிரினமும் தனக்கு வேண்டியவற்றை தானே தேடிக்கொள்வது போல மனிதர்களாகிய நாமும் நம்முடைய திறனால், சக்தியால், அறிவால், கல்வியால் எத்தனையோ உயர்வான செயல்களை வீட்டுக்கும் நாட்டுக்கும் நமக்கும் உயர்வை தரு செயல்களை செய்து காட்ட முடியும். செய்து காட்ட வேண்டும், செய்து காட்டுவோம்.
நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பா கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.